Kerala lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கசிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருபத்தஞ்சாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு. ஓகே, நம்ம வந்து என்னென்ன நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்து நேற்று வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு நம்ம வந்து ரெண்டு அப்படி எட்டாம் நம்பர் வந்து எடுத்திருந்தோம். ஆனால் நம்ம வந்து எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா ஏ ஆல் போர்டுக்கும் எட்டாம் நம்பர் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்த நம்பரில் ஏ போர்டுக்கு எட்டாம் நம்பர் வந்து போயிடுச்சு. ஆனால் ஆறாம் நம்பர் நம்ம வந்து ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு எடுத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து சி போர்டுக்கு போயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே டோட்டலாக போர்டு மாறிடுச்சு. இன்றைக்கி ஆல் போர்டை சூப்பராக வந்து மார்க் பண்ண நம்பர்ஸ் எட்டாம் நம்பர் சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. ஏபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எண்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏசியில் ஒரு சூப்பரான இன்றைக்கி வந்து இன்றைக்கி எடுத்தாச்சு. ஓகேவா? நான் இன்றைக்கி வந்து மார்க் பண்ணி கொடுத்த நம்பர் ஒரே நம்பர் தான் நான் வந்து இன்றைக்கி மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன், எட்டாம் நம்பர். ஆனால் இன்றைக்கி வந்து சி போர்டுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து ஏ போர்டுக்கு போயிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வினிஸாக வந்து கிடச்சிருந்துருக்கும். ஓகே, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் ஏர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் single board A B B C A C three digital four digital பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது பாஞ்சு தொண்ணூத்தொன்று அறுபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். வின்னிங் அமௌண்ட்டும் அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒரு தான். ஓகேவா? ஓகே மலை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட் வச்சு நம்ம வந்து ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுக்க போகிறோம். இதில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன நம்பர் சொல்கிறோம் உங்களுக்கு வந்து புரிய வரும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏ போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து நான் வந்து எடுக்கிறேன். உங்கள் கணிப்பில் வேறு போர்டு கொஞ்சம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளே. ஏன்னா போர்டு கொஞ்சம் மாறி வருது. ஓகேவா? நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன வருதுன்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக போட்டு வரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஎன்ங்கிற ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட சாரி டேன் மெத்தட் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி மூணை போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் மூணு அப்படி ஒன்று மூணு அப்படி ஒன்று தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு சட்டியில் நமக்கு மூணு ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு நூற்றி தொண்ணூறுன்னு இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூறை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு டேன் ஆப்ஷன் எழுநூற்றி ஐம்பத்தி மூணாக போட்டு எடுக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு இல்லாட்டி எட்டு. ஓகேவா? மூணு அல்லது எட்டு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான சாரி லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கணும். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு இல்லாட்டி அஞ்சு. ஓகேவா? ஏழு அஞ்சு தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? இதே நம்ம வந்து நூற்றி தொண்ணூறு வச்சடியில் நமக்கு ஏழு அஞ்சுன்னு கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எழுநூற்றி அறுபத்தி ஒம்போதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது டேன் ஆப்ஷன் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு போட்டுக்கலாம். நமக்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இல்லாட்டி ஒம்பது. ஓகேவா? எட்டு அல்லது ஒம்பது தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி அறுபது ஒம்பது வச்சடியில் நமக்கு எட்டு இல்லாட்டி ஒம்போதாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் எட்டாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறு டேன் ஆப்ஷன் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கூடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு இல்லாட்டி ஒன்று ஓகேவா? அஞ்சு அல்லது ஒன்று தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து எட்நூற்றி நாற்பத்தாறு வச்சடியில் நமக்கு அஞ்சு இல்லாட்டி ஒன்றாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இது வந்தால் எந்த போல் வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு வச்சடியில் நமக்கு ஒன்று கிடச்சிருந்துச்சு. அடுத்து நம்ம நூற்றி தொண்ணூறு வச்சடியில் நமக்கு ஏழாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து நமக்கு வந்து எட்டாம் நம்பர் வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் மட்டும்தான் அந்த மெத்தட் வந்து பாஸ் ஆயிருக்கு. நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் ஏ போர்டுக்கு அஞ்சு இல்லாட்டி ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஓகேவா? ஓகே மக்களே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து த்ரீ டேஸ் ரிசல்ட் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு, இந்த நூற்றி தொண்ணூறு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறாக போட்டுக்கிறோம். இதில் மீண்டும் டேன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் புள்ளி முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் ஒன்று இல்லாட்டி ஆறுன்னு கிடச்சிருக்கு. ஒன்று அல்லது ஆறு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? அது நம்ம வந்து நூற்றி தொண்ணூறு வச்சடியில் நமக்கு ஒன்று அல்லது ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது, எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது டேன் ஆப்ஷன் அறுநூற்றி எண்பத்தொம்போது போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ இல்லாட்டி ஆறு ஓகேவா? ஜீரோ அல்லது ஆறு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி அறுபத்தொம்போது வச்சடியில் நமக்கு ஜீரோ ஆறுன்னு கிடச்சிருக்கு. இதில் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எட்நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு இருக்குது. அந்த எட்நூற்றி நாற்பத்தி ஆறை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பதினெட்நூற்றி நாற்பத்தி ஆறு டேன் ஆப்ஷன் அறுநூற்றி எண்பத்தி ஒம்பது போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் உடைய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு இல்லாட்டி ரெண்டு ஓகேவா? மூணு அல்லது ரெண்டு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பதினெட்நூற்றி நாற்பத்தி ஆறு வச்சடியில் நமக்கு மூணு ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. இது வந்தால் எந்த போர்டு பற்றி நம்ம வந்து நூற்றி தொண்ணூறு வச்சடியில் நமக்கு ஆறாம் நம்பர், அடுத்து நமக்கு ஆறாம் number maximum B board and C board வரலாம். உங்கள் அனுப்பில் வேறு போர்டு வந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நம்பர் ஓகேவா? பதினேழு பிசிஎஸ்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி பதிமூணு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று நம்ம வந்து நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஓகேவா? நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இல்லாட்டி ஒன்றாம் நம்பர் வந்து கொடுத்துருந்தோம். இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வர மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சார்ட்டில் வர மாதிரி இருக்குது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கால் கிளாஸ்னு வர மாதிரி இருக்குதுன்னா நான் வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணி கொடுக்கல. அதனால் உங்கள் கணிப்பில் இந்த நம்பர்ஸ் ஏ போர்டுக்கு வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஓகேவா?
ஓகே மக்களே, இன்றைக்கான பெஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து பார்த்துலாம். இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா அருள் தோசை அவர் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டுலாம் கொடுத்துருக்காப்புல. ஏபிசி போட்டிருந்தாப்புலாம் ஒரு திருப்பி போட்டிருந்தாப்புலாம் உனக்கு ஒரு எம் எண்பத்தி நாலு ஒரு ஏபியில் சூப்பராக நியூஸ் எடுத்துருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சவுதராஜன் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினாறில் எடுத்திருக்காப்புல. ஆனால் நாலையும் ஆறையும் வந்து கம்பேர் பண்ணி இந்த பண்ண ஒரு சூப்பராக நியூஸ் எடுத்துருக்கலாம். அடுத்தபடி சந்திரன் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போல் எட்டு பிளாட்டி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே சூப்பராக வந்து கொடுத்துருக்காப்புல. அதே மாதிரி ஏசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாலே செட்டு தான், நாலு செட்டு தான் கொடுத்துருக்காப்புல கரெக்டாக ஏ பிசி அண்ட் ஏசிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏசியில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடி திருவேங்கடம் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு நாலு ஜீரோ கொடுத்துருக்காப்புல. இதில் நாலாம் நம்பர் சூப்பரான ஒரு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து ஜெரீனா அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு ஏழு கொடுத்துருக்காப்புல. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடி தேவா அவங்க பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு அஞ்சு ஆறு கொடுத்துருக்காப்புல. இதில் ஆறாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நியூஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. இவரும் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டுலாம் போட்டிருக்காப்புல. ஆனால் நான் எட்டு நாலு எட்டு இதெல்லாம் போட்டிருக்காப்புல. ஏபிபிசி போட்டிருந்தப்பலாம் ஏதோ ஒன்று வந்து சூப்பராக நியூஸ் எடுத்துருக்கலாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா லாட்ரி கெஸிங் அவர் பார்த்தீங்கன்னா என்னென்னு தெரில, ஒரு அருமையாக நம்ம சேனல் வந்து சூப்பராக வந்து கெஸிங் கொடுத்துட்ருக்காப்புல கொஞ்ச நாளாகவே. பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு வந்து பிசியில் ஒரு அருமையான நியூஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் போட்டிருந்தோம் அப்படின்னா ஒரு ஃபுல் வின்னிங்கே வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கெஸிங் இன்றைக்கி பிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங்ஸ் கொடுக்குறாப்புல. கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கொஞ்சம் விளையாடுற மாதிரி இருந்தால் விளையாண்டுங்க, ஓகேவா. அடுத்தபடியாக மதியம் அவர் பார்த்தீங்கன்னா சி போர்டு எட்டாம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் இன்றைக்கி வந்து ஏ போர்டுக்கு நம்மளும் சி போர்டு தான் கொடுத்துருந்தோம். ஆனால் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்டில் வருது, அதனால தான் நான் வந்து சி போர்டில் கொடுத்துட்டேன், ஓகேவா. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி ஆறு நானூற்றி எண்பத்தாறு இரநூத்தி எண்பத்தாறுன்னு கொடுத்துருக்காப்புல. ஆனால் சூப்பராக எடுத்துட்டாப்புல. ஆனால் ஏபிபிசி போட்டிருந்தோம்னா இன்றைக்கி சூப்பராக எடுத்துருக்கலாம். அடுத்து முத்துக்குமார் அவர் பார்த்தீங்கன்னா நாலு பிளாட்டி ஆறாம் நம்பர் வந்து கொடுத்துருக்காப்புல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு ஆறு கொடுத்துருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு, ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒன்று வந்து சூப்பரான ஒரு கசிங் எடுத்துருக்காப்புல. அடுத்து மாணிக்கம் அவர் பார்த்தீங்கன்னா நாலு எழு ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. நாலாம் நம்பர் சூப்பரான நியூஸ் கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடி அசோக்குமார் அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஏபிபிசி வந்து சூப்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்காப்புல. எட்டு ரெண்டு அஞ்சு நாலுன்னு கொடுத்துருக்காப்புல. எட்டாம் நம்பர் நாலாம் நம்பர் சூப்பராக வந்து யூனிஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் திருட்டச்சில் தான் கொஞ்சம் வந்து ஏபிஎல்ல எண்பத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் எடுத்துருக்காப்புல. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சங்கர் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு ஆறு கொடுத்துருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே நீங்கள் வந்து சூப்பராக வந்து வினிஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து விக்னேஸ்வரன் அவர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்செல்லாம் கொடுத்துருக்காப்புல. எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு கொடுத்துருக்காப்புல. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ஆறை தூக்கி எட்நூற்றி நாற்பத்தாறுன்னு கொடுத்துருந்தோம்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் வினிங் எடுத்திருந்தால் ஒரு சூப்பரான வினிஷாக இருந்திருக்கும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. ஏபிசிக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் ஒன்று எதிர்பார்த்துட்டாப்புல. ஆனால் இன்றைக்கி வந்து சூப்பரான கணிப்பு எடுத்திருக்காப்புல.
அடுத்தபடியாக மூர்த்தி அவர் பார்த்தீங்கன்னா பி போர்டுக்கு சிங்கிள் செட்டில் நாலாம் நம்பர் வந்து ஒரு அருமையான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஏ போர்டுக்கு ஆறாம் நம்பர் எடுத்துகிட்டு பார்த்துட்டாப்புல. ஆனால் பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ஆறாம் நம்பர் போயிடுச்சு. இல்லைன்னா ஒரு சூப்பரான ஒரு பிசியில் இன்னிங்ஸ் எடுத்துக்கலாம். பி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான இன்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. சரவணன் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வந்து சூப்பராக கொடுத்துருக்காப்புல. ஏபிக்கு ஐம்பத்தாறு அறுபத்தி நாலுலாம் கொடுத்துருக்காப்புல. ஆனால் அன்றைக்கி வந்த ரிசல்ட் எட்நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திருப்பி கொடுத்துட்டாப்புல பிசியில். ஆனால் அறுபத்தி நாலில் எடுத்துட்டாப்புல. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவசம் அவங்க பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு எட்டு அடி ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ரெண்டு நம்பருமே வந்து சூப்பராக இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்து ஒரு பிசி இருபத்தாறு வச்சிருக்கோம், நாற்பத்தாறு வச்சுருந்தோம்னா ஒரு சூப்பராக இன்னிங்ஸ் ஆயிருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு ஆறு கொடுத்துருக்காப்புல. இதில் ரெண்டு நம்பருமே சூப்பராக இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. பாக்ஸில் நானூற்றி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காப்புல. பாக்ஸ் டைப் இருந்தால் இன்றைக்கி ஒரு பிசி நீங்கள் சூப்பராக வந்து கிடச்சிருக்கும். ஓகே இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வின்னிங்ஸ் நம்ம ரெண்டு நாளாகவே இப்போ நான் பார்த்துட்டு தான் வரேன். ரெண்டு நாளாக நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வின்னிங்ஸ் வந்து கொடுக்குறீங்க. மேக்ஸிமம் நம்ம தான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு வரோம்னு நினைக்கிறேன். ஓகே மகளே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மக்களை, மீண்டும் நாளைக்கு சிறப்பான கசிங்களை சந்திப்போம். உங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி கசிங்காக மட்டும் பார்த்துட்டு விட்டுங்க நம்மளே. ஓகேவா?